அனைவருக்கும் வணக்கம். சிவனையே நடுங்க வச்ச சித்தர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? திருநெல்வேலியில் இருக்க நெல்லையப்பா கோயிலுக்கு வரார் கருவூரார் சித்தர். கருவூரார் சித்தர் சிவனை நெல்லையப்பா நெல்லையப்பா நெல்லையப்பான்னு மூன்று தடவை கூப்பிடுறார். ஆனால் சிவபெருமான் செவி சாய்க்காமலே இருக்கிறார். இதனால் கோபமடைந்த கருவூரார் சித்தர், அட நெல்லையப்பா இங்கு இல்லையப்பான்னு சிரிச்சு கொண்டே சிரித்து கொண்டே சொல்லிட்டு எருக்க எழுக சிவன் இல்லை அப்படின்னு சாபம் கொடுக்கிறார் கருவூரார் சித்தர். இதனால் திருநெல்வேலியில் இருக்க நெல்லையப்பா கோயிலில் எருகம்புல் பூண்டுகள் முளைத்து கோவிலில் மறைத்து நின்றன. அங்கிருந்து திரும்பி பார்க்காம நடந்தார் கருவூரார் சித்தர். சித்தருடைய கோபம் சிவனை நடுங்க செய்தது. கருவூரார் சித்தர் மானூரை அடையும் போது நெல்லையப்பா அவருக்கு காட்சி தந்து சித்தரை சமரசம் செய்து கருவூரார் தேவரை நெல்லைக்கு அழைத்து சென்றார். கருவூரார் சமாதானமாகி நெல்லையை நோக்கி அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பொற் பொற்காசுகள் வைத்து சிவன் இறைவன் கணக்கிட்டு வழிபட்டதாக கூறப்படுகிறது. ஓம் நம சிவாயா.